Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு யார் யாரை சந்தித்தார், என்னென்ன மாற்றங்கள் நடந்தது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் 11வதாய் ஆண்டவர் யாரை மீட் பண்ணாருன்றத நம்ம பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல 7வது வசனம், பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். பின்பு யாக்கோபுக்கு கர்த்தர் தரிசனமானார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த யாக்கோபுக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்த பின்பு இந்த யாக்கோபு ஒரு உண்மையான சீஷனாய் இருந்தது மட்டுமல்ல, யாக்கோபு புத்தகத்தை எழுதுகிற ஒரு ஆக்கியோனாய் அவன் மாற்றப்பட்டான். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்மள ஆண்டவர் நிறைய முறை நம்மளிடத்துல ஆண்டவர் வேதத்தின் மூலமாக பேசுகிறார், சொப்பனத்தின் மூலமாக பேசுகிறார், வாக்குத்தத்தங்களின் மூலமாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, ஊழியக்காரர்கள் தீர்க்கதரிசிகள் மூலமாக கர்த்தர் பேசுகிறார். ஆனா ஆண்டவர் பேசினதுக்கு பின்பு நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதா? இங்க பாருங்க, யாக்கோபு இயேசுவை தரிசிக்கிறான். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு தரிசிக்கிறான். தரிசனத்துக்கு பின்பு அவன் போய் தான் சென்ற எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொன்னது மட்டுமல்லங்க, ஆண்டவருடைய யாக்கோபிய நிருபத்தை அவன் எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்ம கூட ஆண்டவர் அநேக முறை இடைப்பட்டது உண்டு. நம்ம ஆண்டவருக்காக என்ன பண்ணிருக்கோம்? ஏதாவது எழுதியிருக்கோமா? இல்லைன்னா அவரை பத்தி எங்கேயாவது சொல்லியிருக்கோமா? இல்லைன்னா தான் கிறிஸ்தவன் சொல்லிட்டு வெளியே கூட சொல்றதுக்கு வெக்கப்பட்டு இருக்காங்களே நிறைய பேரை பாருங்களேன். கிறிஸ்டியன் போட்டோன்னா வேலை கிடைக்காது, கிறிஸ்டியன் போட்டோன்னா நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்னும் எந்த சமயத்துல இருந்து வந்தீங்களோ அதே சர்டிபிகேட்டை இன்னும் மெயின்டைன் பண்ணிருப்பீங்க. நிறைய பேர் பொய் சான்றிதழ்களை வாங்கியிருப்பீங்க. கேவலம் கேவலம். இந்த மனிதனை பாருங்க, ஆண்டவரை பாக்குறாரு. ஆண்டவரை மீட் பண்ண உடனே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் அவனுக்குள்ளே நடக்கிறது. அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வருகை குறித்ததான காரியங்களை எழுதுகிற ஒரு ஆக்கியோனாய் அவன் மாற்றப்பட்டான். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் ஆண்டவர் நிறைய முறை நம்ம கிட்ட பேசியிருக்காருல்ல, ஆனா இன்னும் மாற்றங்கள் காணாத, மாற்றம் அடையாத ஜீவனை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் மாற்றப்பட்டவர்களாய் நீர் விரும்புகிற பாத்திரங்களா நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்க கூட நீங்க பேசுறீங்க ஆண்டவரே. உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய காரியங்கள் எங்களுக்கு தேவை சொல்லிட்டு யாக்கோபிடத்துல காணப்பட்ட அந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலும் உண்டாவதாக. ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, யாக்கோபு உம்மை தரிசித்தான். தரிசித்த பின்பு அவனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் நாங்க பாக்குறோமே ஆண்டவரே. உங்களை நாங்க தரிசிக்கிறோம், உங்ககிட்ட நாங்க பேசுறோம், நீங்க எங்க கூட பேசுறீங்க, இப்படி எல்லாம் நாங்க மார்த்தட்டிட்டு இருக்கோம். ஆனா எங்களுடைய செயல்களோ எங்களுடைய சொற்களோ எங்களுடைய கிரியைகளோ எதுலயுமே மாற்றம் இல்லை ஆண்டவரே.
மாற்றப்பட்டவர்களாய், அநேகரை உமக்குள்ளே இழுக்கிறவர்களாய், உமக்குள்ளே கொண்டு வருகிறவர்களாய், சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த மாற்றத்தை, அந்த தகுதியை நீர் எங்களுக்கு தருவீராக. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மனமாறாத பிள்ளைகளுடைய மனமாற்றத்தையும் காணுகிறவர்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமாய், மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். எல்லாவற்றையும் கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.